ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. இந்திய தேர்தல் ஆணையத்தின் அறிவிப்பின்படி அனைத்து மாவட்டங்களிலும் சுருக்குமுறை திருத்தம் 2025இன் இறுதி வாக்காளர் பட்டியல் இன்று வெளியிடப்பட்டது. இந்நிலையில் ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் நடத்தும் அலுவலருமான முனைவர் சந்திரகலா தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட அனைத்து கட்சி பிரமுகர்கள் முன்னிலையில் அரக்கோணம், சோளிங்கர், ராணிப்பேட்டை, ஆற்காடு ஆகிய நான்கு சட்டமன்ற தொகுதிகளுக்கான இறுதி வாக்காளர் பட்டியலை வெளியிட்டார். அதன்படி ராணிப்பேட்டை மாவட்டத்தில் சனி, ஞாயிறு கிழமைகளில் 6 நாட்கள் சிறப்பு முகாம் நடைபெற்றது. இதில் 18 வயது பூர்த்தி அடைந்தவர்கள் உட்பட்ட 16,910 நபர்களின் பெயர் சேர்க்கப்பட்டதுடன் 5374 நபர்களின் பெயர்களை நீக்கம் செய்ததுடன் உரிய திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. இதில் 5,13,838 ஆண்கள் வாக்காளர்களும், 5,44,932 பெண் வாக்காளர்களும், 15 மூன்றாம் பாலினத்தர் என மொத்தமாக 10,58,875 வாக்காளர்கள் உள்ளதாக மாவட்ட ஆட்சியர் முனைவர் சந்திரகலா தெரிவித்தார். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.